ஃபைனலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஜாக்லினோட ஃபேமிலி நுழைஞ்சி பல விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் டப்பு டப்பு டப்புன்னு போட்டு உடைச்சாங்க. அதில் குறிப்பாக ஜெஃப்ரிய முகத்திரையை கிழிக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் பின்னாடி என்ன பேசுகிறாருன்றதை போட்டு உடைச்சிட்டாங்க. பட் இதில் எனக்கு ஒரு சில முரண்பாடான கருத்துக்களும் இருக்கிறது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். என்னெல்லாம் நடந்ததுன்றதை எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஆக்சுவலாக ஸோ எம்எஸ் ஐயோ M Kumaran son of Mahalakshmi அந்த பாட்டு போட்டு தான் அவங்க அம்மா உள்ளே அமிச்சாங்க. உள்ளே அமிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டாங்க. ஏன்னா ரெண்டு நாளாக அழுதுட்டு இருந்த ஜாக்லின் இல்லையா, அவங்க அம்மாவை பார்த்தோன்னே எமோஷனல் ஆகிட்டு ஒரு பக்கம் வேற மாதிரி ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் எனக்கு ஒரு டவுட் இருந்து, என்னடா ஃப்ரெண்டை உள்ள அமுச்சு வச்சிருக்கீங்கன்ற டவுட் இருந்து, ஃப்ரெண்டும் பாய் ஃப்ரெண்டும் உள்ள அமுச்சு வச்சிருந்தாங்க. அதில் ஏன் அவங்க உள்ளே வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஃபேமிலிஸ் இருக்குல்ல, வந்த பத்து ஃபேமிலிக்கும் ஒரு டாஸ்க்குன்னு ஒரு டாஸ்க் லெட்டர் வரும். அந்த டாஸ்க்கை பண்ண வச்சாங்க. ஆனால் ஜாக்லின் டீமுக்கான டாஸ்க் என்ன தெரியுமா? ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமிலியும் உள்ள அனுப்புறது தான் உங்களுக்கான டாஸ்க். அதனால தான் நாங்கள் டாஸ்க்கு கொடுக்கல, உங்களுக்கு இதை கொடுத்துருக்கோன்ற மாதிரி அங்கே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, அதில் ஜாக்லினோட ஃபேமிலி உள்ள என்ட்ரி ஆன உடனே ஜாக்லினோட ஒரே கேள்வி, வெளியே எதனா தப்பாக போயிருச்சா, என்னால் உனக்கு எதனா கஷ்டமாயிருச்சா, நீ நல்லா இருக்கல, இதுவாக இருக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட எதனா, இதுதான் ஜாக்லினோட மண்டையில் ஓடிட்டு இருந்த கேள்வி. அதை அங்கே ஓப்பனாக கேட்ட உடனே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, அப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நல்லா தான் ப்ளே பண்ணுற, இதெல்லாம் பண்ணுற, சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தனியாக விளையாடு, இண்டிவிஜுவலாக விளையாடு, வேற எதுவுமே பிரச்சனை இல்லை, தனியாக இண்டிவிஜுவலாக விளையாடுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணுங்க, எனக்கு என்னன்னு தெரியலங்க, அருண் எல்லா எல்லா குடும்பத்தோட ஃபேவரட் பர்சனாக மாறுறாரு, எப்பட்றாது அப்படின்ற மாதிரி எனக்கே இருந்துச்சு. அருண் ஒரு பக்கம் ஃபேவரட், இன்னொரு பக்கம் அந்த சாண்டா கிளாஸ் உடையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாய் ஃப்ரெண்டை உட்கார வச்சிருந்தாங்க. அவர் வந்து என்னடா நீ இப்படி இருக்க எல்லாம் இருக்கேன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கலாய்ச்சிட்டு, ஃபைனலாக அழாத, நீ ஏன் அழுதுகிட்டே இருக்க, அழவே அழாத ஜாக்லின்ற மாதிரி அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இவ தான் என் ஜாக்லின்ற மாதிரி அவங்க பாய் ஃப்ரெண்டு சொல்ல, நல்லா கேமரா முன்னாடி கேட்டீங்க ஜாக்லின், அருமையாக கேட்டீங்க, ஃப்ரெண்டு அமுச்சு வைங்க அமுச்சு வைங்கன்னு பிக் பாஸ் டீம் அழகாக அமுச்சு வச்சிட்டாங்க, சூப்பர் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாருமே போகிறாங்க. அதில் எனக்கு ஒரு விஷயம் முரண்பாடு இருக்குது. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே நுழையும் போது தீபக் கிட்ட போய் அவங்க அம்மா பேசின விஷயம் எனக்கு பிடிக்கல. என்னன்னா சொல்கிறாங்க, என் பொண்ணு இவ்வளோ தூரம் இந்த ஃபீல்டில் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கா, அவ்வளோ உழைப்பை போட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கா, இதெல்லாம் பண்ணி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் உங்களுக்கு ஒரு பேக்கப் இருந்தது, உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னும் போது அந்த இடத்துல அந்த ஸ்டேட்மெண்ட் தேவையில்லையேன்னு எனக்கு தோணுச்சு. ஐ மீன், நம்ம போனது ஒன்று, என் பொண்ணு கஷ்டப்பட்டு வந்திருக்கா, நீங்கள் சப்போர்ட் வச்சு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இன்னொருத்தரை இது பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அது தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அந்த ஒரு விஷயம் மட்டும் I can't accept this, அது தப்பு. அவங்க வந்து தெரியாமல் பேசுகிறாங்கன்னு எடுத்துக்கிட்டாலுமே அது தப்பு தானே, தோன்றது பேசிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த ஸ்டேட்மெண்ட் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல, it was wrong அப்படின்றத ஒத்துக்கிறேன். அதை அப்படியே கடந்து கூட்டு போயிட்டாங்க, நல்ல வேலை. ஓகே, அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு கார்டன் ஏரியாவில் போகிறாங்க. கார்டன் ஏரியாவில் போன உடனே அவங்க அம்மா சொல்கிறது, கப் நீ என்ன சொல்லிட்டு வந்த ஜாக்லின் வீட்டுக்குள்ளே வரும்போது கப்போட வெளியே வரேன்னு சொல்கிற, கண்டிப்பாக அந்த கப்பு வாங்கிட்டு தான் நீ வீட்டுக்குள்ளே வர, அதை தவிர்த்து இண்டிவிஜுவலாக கேமை விளையாடு, வேறு எதுவுமே விளையாடாது, இண்டிவிஜுவலாக கேம் விளையாடு, இதெல்லாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி எமோஷனலாக அழுகுறாங்க ஜாக்லின் ஒரு பாயிண்ட்ல. எனக்கேற்ற ரெகனைசேஷன் கிடைக்கல, எனக்கேற்ற அப்ரிசியேஷன் கிடைக்கல, எதுவுமே எனக்கு கிடைக்கல, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னும் போது, இது கேம் ஜாக்லின், இதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் தாண்டி தான் நீ வரணும், இன்னொன்று சொல்லட்டுமான்ற மாதிரி அவங்க பாய் ஃப்ரெண்ட் சொல்கிறாரு. பன்னெண்டு வாரம் நீ நான் அவங்களே ஜாக்லின் தான் சொல்லுவாங்க, பன்னெண்டு வாரம் நாமினேஷனில் இருக்குன்ட்டு. உனக்கு ஒன்று தெரியுமா, பன்னெண்டு வாரம் நாமினேஷன்ல இருந்து நீ தான் ஒரு ஹிஸ்ட்ரியே கிரியேட் பண்ணியிருக்க. ஸோ பிக் பாஸ் தமிழ் வரலாற்றுலேயே பன்னெண்டு வாட்டி நாமினேஷன்ல இருந்தது நீ மட்டும்தாம்மா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நீ அந்த இந்த டாஸ்க்லாம் நல்லா விளையாடின, சிங்கிள் டாஸ்க்லாம் பிச்சு கிழிச்சு தொங்க விட்ட, பயங்கரமா விளையாடலன்னு சொன்ன உடனே உடனே அவங்க பாய் ஃப்ரெண்டு, ஆமாம் அவங்க ஒட்டுமொத்த பிக் பாஸ் வீட்டில் எல்லா கான்டெஸ்டன்ஸும் ஒழுங்காக பார்ட்டிசிபேட் பண்ண டாஸ்கே அதான்ற மாதிரி பொசுக்குன்னு சொல்லிவிட்டா போல. அதுக்கப்புறம் டால் டாஸ்க்கும் செமையாக விளையாடினா அதில் விடாமுயற்சியோடு நீ கடைசி வரையும் உட்கார்ந்த மூமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சுன்றதை பாராட்டு கொடுக்குறாங்க. அப்பதான் என்ன பண்றாங்க, டெவில் டாஸ்க் நீ ஏன் விளையாடல, ஏன் இது பண்ணல, நீ விளையாடி இருக்கலாம், என்னால் அது பண்ண முடியாது, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுமா, நீ பண்ணணும், அது எப்படி நீ பண்ண மாட்டேன்னு சொல்லுவ, அப்பெல்லாம் கேமை கேமை பார்த்து விளையாடி இருக்கணுன்ற மாதிரி அவங்க அம்மாவே ஜாக்லின் தலையில போட்டு உட்கார வைக்கிறாங்க. டாஸ்க்கை டாஸ்க்காக பார்த்து விளையாட வேண்டியதானே, உன்னை யாரும் அப்படி பண்ணக்கூடாதுன்னும் போது செமையா இருந்துச்சு அந்த பாயிண்ட். அடுத்த இன்னொரு பாயிண்ட், இதுவுமே எனக்கு ஸ்லைட் டிசப்பாயின்மெண்ட் தான். என்னன்னா அந்த சிங்கிள் டாஸ்க்ல நாலு பெண்களும் பயங்கரமா விளையாடுனீங்க, சுவாரஸ்யமா இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுனீங்க, அதில் சௌந்தர்யா மட்டும் விளையாடல, அவளுக்கு எந்த அடியும் படல இதையும் படலன்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு இது, இதுவும் தேவையில்லாத கண்டென்ட் தான் நான் நினைச்சேன். அதையும் உடனே ஜாக்லின் ஸ்டாப் பண்ணிட்டு, மா பார்த்துமா நீ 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 இஷ்டத்துக்கு எதுவும் பேசிடாதம்மா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுவும் எனக்கு தேவையில்லாத கண்டென்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஓகே, இது ஒரு பக்கம். ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக் பார்த்த ஜாக்லின் எங்களுக்கு வேணும், இந்த மாதிரி அழுதுட்டு இருக்க ஜாக்லின்லாம் வேணாம். First week second week Jacqueline மாதிரி விளையாட்டு கப்பை தூக்கிட்டு வா, கப்பை ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்க நீ, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்றத ஓப்பனாக ஓடிக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பாரு, வீட்டுக்குள்ளே உங்களை அப்ரிஷியேட் பண்ணணும் இது பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல, நீ மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் பார்க்க இது பண்ணுறாங்க, மக்களுக்காக நீ விளையாடு, வீட்டில் இருக்கவங்களாம் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, ஃபோக்கஸ் அந்த மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு அன்ஷிதாவோட ரியலைஸ் பண்ணி நீ மன்னிப்பு கேளு, அன்ஷிதாவோட ஃபேமிலி அப்படி சொன்னாங்கன்னா உனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நீ ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேளு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ போய் பண்ணு அப்படின்ற மாதிரி தான். ஓகே, அடுத்ததா உள்ள போறாங்க, மழை பெஞ்சோன்னா உள்ள போறாங்க. அதுல குறிப்பா தீபக், மஞ்சரி மற்றும் முத்துக்குமரன் இந்த மூணு பேர் அந்த குடும்பத்துக்கே ஃபேவரட்டா மாறிட்டு இருக்காங்க. மூணு பேருமே அவங்கள தான் பாராட்டி புகழ்ந்ததுலாம் நல்லா இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் உள்ள போய் உட்கார வச்சு டிஸ்கஷன் நடக்குது. அந்த லிவிங் ஏரியால டிஸ்கஷன் நடக்கும்போது முரண்பாடான கருத்துக்கள் என்ன அப்படின்றது கேட்கும்போது ஜெஃப்ரி அவர்கள் வந்து ஜாக்லினை பத்தி பின்னாடி நிறைய பேசியிருக்காரு இல்லையா, அதே மாதிரி வந்து ஜாக்லின் நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாத ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காருல பின்னாடி, அதை போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல.
என்னன்னா ஜாக்லின் நம்பிக்கையாக தான் இருக்கா, நீ அவ உன்னை தம்பின்னா என்ன வேணாலும் பண்ணுவா ஜெஃப்ரி, உன்னுக்குள்ள ஒரு ஸ்பேஸை கொடுத்துட்டானா அவ அதுக்கு ட்ரூவா இருப்பா, இதெல்லாம் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ எதா இருந்தாலும் அவன் முன்னாடி வந்து சொல்லு, அவகிட்ட வந்து சொல்லிட்டேன்னா பிரச்சனை கிடையாது, பின்னாடி நிறைய பேசணும் நாங்கள் பார்த்தா அது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, முரண்பாடுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஜாக்லின் எல்லாத்தையுமே மனசுல வச்சுட்டு ஓப்பனாக பேசுவா, பின்னாடி போய் பேச மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் அதை நான் அக்ரி பண்ண முடியாது, ஜாக்லினும் பின்னாடி பேசியிருக்காங்கன்றதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா நம்ம அவங்க அதனால அவங்க ஃபேமிலி சொல்லிட்டாங்க, அதுதான் உண்மைன்னு நம்மளும் நினச்சி பேச முடியாது. ஜாக்லினும் பின்னாடி பேசி கொண்டுள்ளார் அப்படின்ற பாயிண்டையும் பதிவு பண்றேன். ஓகே, அந்த ஒரு பாயிண்ட் அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க அம்மா யாரோ சொன்னாங்க அது. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்து சாரி மன்னிச்சிருங்க, ஏதோ ஒன்று நான் தெரிஞ்சு பண்ணா தெரியாம பண்ணான்னு தெரில, சாரி மன்னிச்சிருங்க, எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுறேன். தெரிஞ்சு பண்ணனா தெரியாம பண்ணியா ஜெஃப்ரி? தெரிஞ்சு தான் ஜெஃப்ரி பண்ணீங்க. மொத ரெண்டாவது வாரத்துலேருந்து நீ ஜாக்லினை பற்றி ஒயில்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப பின்னாடி வேற மாதிரி தான் பேசிட்டு இருந்த ஜெஃப்ரி, தெரிஞ்சா முன்னாடி போய் பேசியிருக்கணும், அதை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. சௌந்தர்யாக்கும் அது சொன்ன மாதிரி தான், டேரெக்டாக பேசணும் நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம், அங்கே கார்டன் ஏரியாவில் உட்காரும்போது ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. என்னன்னா வீக்கெண்டில் வந்து அந்த என்னது என்னது மக்களே இதுங்க ஆ வீக்கெண்டில் வந்து அந்த ஸ்க்ரீன் பேஸ் எடுக்கிறது ஸ்க்ரீன் பேஸ் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதை நீ கரெக்டாக தான் ப்ளே பண்ணுற, இதெல்லாம் பண்ணுற, அதுக்கு நீ ஒரு பதில் கொடுத்தல, நான் என்ன கூட உரிமையை நான் எடுத்து பேசுவேன், மூடிலாம் உட்காந்து அழமாட்டேன் அப்படின்னு யாரை சொன்னேன் அப்படின்னும் போது ஓகே உனக்கு புரியுதுல, உற்று உற்றுன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ண மாதிரி கன்வே பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஷால், ஜாக்லின் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய எனக்கு செலிபிரிட்டி ஃப்ரெண்டே ஜாக்லின் தான் அப்படின்ற மாதிரி விஷால் பேசினார். விஷால் போகும்போது அங்கே ஒரு பொழிச்சு பொழிச்சு நடி திரும்ப என்னன்னா, விஷால் நீங்கள் பேசினது அந்த சோபால கார்னர் ஏரியாவில் உட்காந்துட்டு நீங்கள் பேசுனீங்க பார்த்தீங்களா, என்ன பேசுனீங்க எது பேசுனீங்க எங்களுக்கும் தெரியும், நாங்களும் விஷுவல்ஸ் பார்த்துட்டோம் விஷால்ன்ற மாதிரி. அதோட வாயை முன்னவர் தான் விஷால், வாயே திறக்கல, எப்படி வாயே திறக்கல, அப்படியே சைலண்ட் ஆகிட்டு உட்காந்துட்டாங்க. ஓகே விஷால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு நீ நீயா இருந்து கேம் விளையாடு, எதுக்கும் ஃபீல் பண்ணாத, இண்டிவிஜுவலாக கேம் விளையாடு, இண்டிவிஜுவலாக இது பண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்கார்ல நிறைய இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டார் வெளியே ஓப்பனாக. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணா தீபக் அண்ணா வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்க்கு ஒரு மாதிரி இருந்தது, கோட்டை அரிச்சதுக்கப்புறம் ஒரு கேம் பிளே வேற மாதிரி போயிடுச்சு. ஆனால் அருண் வந்து அன்னியன் மாதிரி இருந்து ஒரு மிகப்பெரிய டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, கோவத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும், கோவத்தை கட்டுப்படுத்திட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. யாருக்கு? அருணுக்கு. அடுத்து சௌந்தர்யா வந்து கேம் என்ன பண்ணீங்க கேம் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஏதோ ஒன்று சொன்னாங்க மக்களே, அது கரெக்டாக மைண்டில் நிற்கல சௌந்தர்யா பற்றி. ஓகே, அடுத்து விஷால் அவர்கள் நேரில் பேசினா நல்லா இருக்கும், ஓப்பனாக நேர்படி பேசி நேரில் இது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி விஷால், பின்னாடி தான் பேசுறீங்க அதிகமாக, முன்னாடி வந்து பேசுங்கன்ற மாதிரி விஷாலுக்கு. ஜெஃப்ரி கிட்ட என்ன சொல்லிட்டாங்க, ஜெஃப்ரி அந்த நம்பிக்கை இது ஒரு பக்கம். அடுத்து முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட கேம் விளையாடுறாரு, அவர் வந்து வீட்டில் இருக்கவங்க கூட விளையாடல, பிக் பாஸோட விளையாடுறாரு முத்துக்குமரன் கேம்ன்ற மாதிரி முத்துக்குமரன் உடச்சிட்டாங்க. ஆ சரி, சௌந்தர்யாக்கு என்ன சொன்னாங்கன்னா, சௌந்தர்யா வந்து வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கூடலாம் விளையாடல, வெளியே இருக்கிற ஆடியன்ஸ் கூட விளையாடுறாங்க, வெளியே இருக்க ஆடியன்ஸ் கூட பயங்கரமா விளையாட்டு இருக்காங்கன்ற மாதிரி அங்கே ஒரு போர்டு போட்டாங்க. அன்ஷிதாக்கு கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கொஞ்சம் கேம் விளையாடினா நல்லா இருக்கும், பயங்கரமா இருக்கும்ன்ற மாதிரி அன்ஷிதாக்கு. ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் பிக் பாஸ் கூட கேம் விளையாடுறாங்க, ஆனால் பிக் பாஸ் எதுக்கு கொடுக்குறாரு ஏன் கொடுக்குறாருன்றதை டீட்டெயில் அனலைசஸ் பண்ணி கேம் விளையாடுறாங்க ஜாக்லின்ற மாதிரி ஜாக்லின் தரப்புமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். அடுத்து மஞ்சரி, மஞ்சரி வந்து வேற மாதிரிங்க, டெரர் மோட் ஆன், மஞ்சரி தான் டெரர் அப்படின்ற மாதிரி டெரராக கேம் விளையாடுறாங்க, பயங்கரமாக பண்ணுறாங்கன்ற மாதிரி மஞ்சரி. ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வெர்ஷன் ஆஃப் சௌந்தர்யா. சௌந்தர்யாவும் ராணவ் சௌந்தர்யா ஒன்று தான், ஆனால் மக்கள் மத்தியில் விளையாடுறது ராணுவம் விளையாடுறான், ஆனால் சௌந்தர்யாக்கு அளவு இல்லைன்ற மாதிரி ரெண்டு பேருமே முடிச்சு விட்டாங்க அந்த இடத்துல. அடுத்து அனலிஸ்ட் பாயிண்ட் எல்லாம் கேதர் பண்ணி பாயிண்ட் எல்லாம் பயங்கரமாக பேசுகிறவர் ரயான் அவர்கள் தெள்ள தெளிவாக பேசுகிறான். பாயிண்ட்லாம் என்ன, அது எக்ஸிக்யூட் பண்ணுற நேரம் தான் சரியில்லை, எக்ஸிக்யூட் பண்ணுற சுச்சுவேஷனில் தான் தப்பாக போயிடுது, இதெல்லாம் சூப்பராக மற்றதெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி ரயானுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவித்ரா, த ஃபைட்டர் பவித்ரா. பவித்ரா வந்து வேற மாதிரி சூப்பராக விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமான பாராட்டுகள். யார் யாருக்கு நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அதில் முத்துக்குமரனுக்கு நிறைய இன்புட்டே கொடுத்துட்டாங்க. வெளியே பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு கொடுக்க வேண்டிய இன்புட் எல்லாத்தையுமே அங்கே ஜாக்லினோட பாய் ஃப்ரெண்ட் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. யார் யாருக்கு எது எது போய் சேரணுமோ அது எல்லாமே சேர்ந்துட்டாங்க. இதில் மற்றவங்களுக்கு புரிஞ்சதோ இல்லையோ, ஜாக்லினுக்கு தெல்ல தெளிவாக அந்த ஃபேமிலி கொடுத்த இன்புட் மொத்தமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்றத பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சதால் கொஞ்சம் டிலே பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய நிலவரம். Bye guys.